ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டூ மை டீன் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐ கானையும் க்ளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நீங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் சிக்கன் பிரியாணி எப்படி அதுக்கு முதல்ல செய்லமான பாத்திரம் இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சிக்கன் போட்டு நம்ம செய்ய பிரியாணி பாத்திரம் சூட இருநூறு எம்எல் கடல் எண்ணெய் எடுத்திருக்கேன் ஒரு கிலோ அரிசிக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் ஊத்துலன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம் ஐம்பது எம்எல் சேர்த்தி ஊத்திக்கலாம் நான் இருநூறு எம்எல் மட்டும் ஊத்திருக்கேன் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்து வச்சிருக்கேன் இது கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கேன் அரிசி போட்டு தம் இதை லாஸ்டா ஊத்திக்கலாம் அதனால மீதி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் என்ன சுடு எடுத்து இப்ப ஒரு ஏழு கிராம்பு ஏழு பட்டை ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்திக்கலாம் அது வெடிக்கணும்னு எதிர்பார்க்க வேண்டாம் அரை டேபிள் ஸ்பூன் இதுலயே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு கரண்டி வச்சு நெருசா வதக்கி விடுங்க பாருங்க இந்த அளவு கலராக வந்துருச்சு இப்ப நான் பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் எடுத்து பொடி மாதிரி நைசா கட் பண்ணி வச்சிருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் அது கூட வதக்கும்போது கலர் நல்லா சேஞ்ச் ஆகும் சீக்கிரமாகவும் வெங்காயம் வதங்கும் போதே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம் இனியும் நல்லா சேர்த்து நல்லா வதக்குவோங்க கலர் சேஞ்ச் ஆகட்டும் பாருங்க இந்த அளவுக்கு நல்ல சவுக்க வதங்கிட்டு இருக்குது வெங்காயம் இப்ப அரை கப்பு பூண்டு பேஸ்ட் முதல்ல சேர்த்திக்கோங்க இது ஒரு கிலோக்கான மெஷர்மெண்ட் கிராம் கணக்கு இருபத்தி அஞ்சு கிராம் பூண்டு இது ஃபர்ஸ்ட் சேர்த்து நல்லா வதக்குங்க நான் சிக்கன்ன்றதுனால பூண்டு கொஞ்சம் அதிகமா சேர்த்திக்கிறேன் இதே மட்டனா இருந்தா சரி சமமா சேர்த்திக்கலாம் நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் ஆன பின்னாடி அரைக்கப்புல இல்ல முக்கா முக்கா கப்பு தான் கொஞ்சமே தான் எடுத்துருக்கேன் இது வந்து நூறு கிராம் இஞ்சி நான் சொன்னேன் பாத்தீங்களா நூறு கிராம் இஞ்சி அதையும் சேர்த்து நல்லா மதுக்கி விடுங்க பாருங்க பிரிஞ்சு வந்து நல்லா அது ரோஸ்ட் இப்ப இந்த நான் ஒரு மூணு தக்காளி நல்லா பொடி பொடியா சாப் பண்ணி வச்சிருக்கேன் சேர்த்திக்கலாம் எடுத்திருக்கேன் நீங்க அஞ்சா போடலாம் நாலா கூட போடலாம் நல்லா வதங்கட்டும் நல்லா வாங்க தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டோம் இப்போ ஒரு இரநூறு எம்எல்ஏ தயிர் எடுத்து வச்சிருக்கேன் இது புளிக்காத தயிர் அதனால தயிர் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்க கொஞ்சம் கூட நல்லா இதையும் கலந்து விட்டுக்கோங்க பாருங்க தயிர் சேர்த்து நல்லா எண்ணெய் எல்லாம் நல்லா தனியா பிரிஞ்சு வந்துட்டு இருக்குது நல்லா மசாலா எல்லாம் ஒன்னா கலந்துருச்சு இப்போ நான் ஒரு கிலோ கறி எடுத்து நல்லா ஏழு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன் அதனால தான் நான் உங்களுக்கு மிளகா கொஞ்சம் கம்மியாக சேர்த்தனேன் வேணுன்றவங்க இப்படியும் செஞ்சு பாருங்கள் இது நல்லா டேஸ்டா இருக்கும் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக கழுவிட்டு கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம் சரிங்களா நான் இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் அரை மணி நேரம் ஊற வச்சது அதையும் சேர்த்திக்கலாம் நல்லா கலந்து விடுங்க புதினா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சிருக்கேன் இது கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டிருக்கேன் லாஸ்டா நம்ம தம் விடும் போது போட்டு கிளறிக்கலாம் இனியும் நல்லா ஒன்னா சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பிறக்கி விடுங்க மசாலா எல்லாம் கறி கறியில இருக்கிற மசாலா எல்லாம் அப்படியே காரம் நல்லா இறங்கும் அது வதங்கிறதுக்குள்ள நம்ம இப்ப அரிசியை ஊற போட்டுடலாம் நான் ஒரு கிலோ அரிசி வாங்கியிருக்கேன் எவ்வளோ இருக்குன்னு அளந்து பார்த்துக்கோங்க ஒன்று ரெண்டு ரெண்டரை படி அரிசி வந்துருக்குதுங்க இதுக்கு நம்ம அஞ்சு படி தண்ணி ஊத்தணும் ஒண்ணுக்கு ரெண்டுனா அஞ்சு படி தண்ணி ஊத்தணும் சரிங்களா ஒரு இதை புடச்சிட்டு தண்ணியில உரப்போட்டுலாம் மிளகும் பட்டையும் நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கேன் அது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் கூடவே ஒரு பதினோரு பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் நல்லா வதக்கி விடுங்க காரம் வேணும்னா போட்டுக்கோங்க படியில நம்ம ரெண்டரை படி அரிசி போட்டுருக்கோம் இது தக்காளி எல்லாம் கல்லணை எடுத்து தண்ணி தயிர் அந்த தண்ணி அலந்துக்கலாம் சரியா இது ஒரு படி வருது நாலரை நால்ரை மட்டும் ஊத்திருக்கேன் ஏன்னா தயிர் அந்த இருக்கிறதுனால நாலரை மட்டும் ஊத்திருக்கேன் அரைப்படி வேண்டாம் ஏன்னா கொஞ்சம் சோறு கொழஞ்சு போயிடும் அதனால நான் தண்ணி அரைப்படி நிப்பாட்டி இது நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம் கொதி உரட்டம் பார்க்கலாம் தட்டு போட்டு மூடி வச்சிடலங்க கொதி உரட்டங்க கொதி வந்துட்டு பாருங்க கொதி வருது நான் அரிசி நல்லா கழுவி ஊற வச்சிருந்தேன் இவ்வளவு நேரம் தண்ணி ஊத்தி கொதிக்கிற வரைக்கும் இப்ப வடிச்சு எடுத்திருக்கேன் சுத்தமா ஒரு பொட்டு தண்ணி இந்த நல்லா வடிச்சு எடுத்துட்டேன் இந்த அரிசி அப்படியே கொட்டிடலாம் போட்ட பிறகு நல்லா கிளறி விடுங்க உப்பு காரம் இதுக்கப்புறம் சேர்க்க முடியாது எலுமிச்சம்பழம் ஒரு மூணு எலும்புச்சம்பளம் எடுத்து புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன் அதாவது கால் கப்பட கொஞ்சம் கம்மியா இருக்குது இதையும் சேர்த்துக்கலாம் நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல மூடி வைங்க கொஞ்சம் வேகட்டும் அடி பிடிக்காம பாத்துக்கோங்க மூடி தொடர்ந்து பார்க்கலாம் ஓரளவுக்கு வெந்திருக்குதுங்க நல்லா ஒரு கிண்டி விட்டுருங்க நல்லா கிண்டி விட்டுடுங்க அப்பா நம்ம எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த கொத்தமந்தளையும் புதினாவும் இப்போ தூவி விட்டுறலாம் அடுத்து நெய் கொஞ்சம் எடுத்து வச்சோம் பார்த்திங்களா அந்த நெய்யும் இப்போ சேர்த்திக்கலாம் ஒரு ஈர துணி நல்லா மொத்தமான துணி எடுத்துக்கோங்க தண்ணி நினச்சி நல்லா புளிஞ்சு எடுத்தாச்சு தட்டு வச்சு தம் விட்டுறலங்க இப்போ தம் விடுறதுக்கு பாத்திரத்தை இந்த சட்டியை இறக்கி வச்சுட்டு ஏற்கனவே நான் இரும்பு கல் சூடு பண்ணி வச்சிருக்கேன் அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக இத அப்படியே எடுத்து இது வச்சுக்கலாம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் இந்த அடுப்ப இது அடுப்ப இருக்குங்க சிம்பிளே இருக்கட்டும் இப்ப இந்த சட்டியை தூக்கி நம்ம இந்த இரும்பு கல் மேல வச்சு விட்டுறணும் வச்சுட்டு இதுக்கு மேல வெயிட்டா தண்ணி பாத்திரம் எடுத்து வச்சிடலாம் தண்ணி வெயிட்டா நம்ம வெயிட்டா மூடி வச்சிடலாம் நம்மளுக்கு காத்து வெளியே போகாத தம் ஆயிடும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல தம்மா விட்டுங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம் அடுப்பா பண்ணிருந்தாங்க தண்ணி இறக்கிட்ட நல்லா தம்மாயி வந்துருச்சுங்க நல்லா இப்போ ஒரு பெரட்டு பிரட்டி விட்டுருங்க ஒரு பவுல்ல சர்வ் பண்ணிட்டு பாக்கலாங்க ஒரு பிளேட்ல எடுத்துட்டு அவ்வளவுதாங்க நம்மளுடைய சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம டீன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க